நிகழ்வின் இறுதி உரையாக நன்றியுரை வழங்க வருகிறார் சிவசக்தி.
அனைவருக்கும் வணக்கம். பேசுறது கேக்குதா? ஓகே. எல்லாரும் வந்துட்டு உங்களுடைய அம்மா, அப்பா, அப்புறம் அக்கா, அண்ணா, அப்புறம் ஆசான்கள், இவங்க எல்லாம் வந்துட்டு இவங்க மூலயமா இந்த இந்த புத்தகங்கள் எனக்கு கிடைச்சிது அப்படின்ற மாதிரி நிறைய பேர் நிறைய புத்தகங்களை வந்து சொன்னீங்க. ரொம்ப சந்தோஷம். நான் இப்போதான் யோசிக்க ஆரம்பித்தேன், நான் முத முதல்ல எந்த புக்கை வந்து படித்தேன் அப்படின்னு சொல்லிட்டு. நான் படித்த புக்கெல்லாம் வந்துட்டு பழைய பழைய பேப்பர் சொல்லுவாங்க இல்லையா? எங்கள் வீட்டில் வந்து இது வரைக்கும் மேகசின் வாங்கினதே கிடையாது, இது வரைக்கும், இப்போ வரைக்கும் வாங்கினது கிடையாது. அது மட்டும் இல்லாமல் நான் 5th standard படிக்கிற வரைக்கும் லைப்ரரின்னு இந்த உலகத்தில் ஒரு கான்செப்ட் இருக்குன்னு எனக்கு தெரியாது. புக்கு வந்துட்டு சிறுகதைகள்லாம் தொகுத்து ஒரு புக்கு இருக்கும் அப்படின்னு எனக்கு தெரியாது. நான் வந்து புக்கு படித்ததே கிடையாது 5th standard வரைக்கும். அதுக்கப்புறம் வேறு ஸ்கூலுக்கு போகும்போது தான் வந்து எனக்கு தெரியும், ஓகே ஸ்கூல்னா இப்படி தான் இருக்கும் போல, அதுக்கு ஸ்கூலில் லைப்ரரி இருக்கும், லைப்ரரியில் புக் இருக்கும் அப்படின்ற மாதிரி தான் நான்லாம் பார்த்தேன். நான் வந்துட்டு புக்கு படிக்க ஆரம்பித்தது 6th ஸ்டாண்டர்டில். அதுவும் வந்துட்டு இந்த பழைய பேப்பருக்கு நடுவில் சிறுவர் மலர்லாம் இருந்துருக்கும். அப்பா மளிகை கடை வச்சுருந்தாரு, அந்த சிறுவர் மலர்லாம் இருக்கும். 7 நாளைக்கு ஒரு தடவை அந்த பேப்பர் வரும் அப்படின்றப்ப அந்த பேப்பர் தான் படிக்கிறது. அப்படி தான் போச்சு. அப்படியே தமிழும் வாசிக்க கற்றுக்கிட்டேன். அப்புறம் புது ஸ்கூலில் வந்து தமிழ் நல்லா வாசிக்கிறமா அப்படின்னு சொல்லுவாங்க. அதுக்கப்புறம் புது ஸ்கூலில் லைப்ரரி இருந்துச்சு. லைப்ரரியிலையும் அப்பப்போ புக் எடுக்கிற பழக்கமும் ஏதோ வந்துச்சு. ஆனால் இப்போ வரைக்கும் என்னால் வந்து சரியாக சொல்ல முடியல, உண்மையிலே நான் புக்கு படித்தேனா இல்லையா, புத்தகங்கள் வந்துட்டு வாழ்க்கையை மாற்றுச்சா இல்லையா அப்படின்னு. ஏன்னா என்னை பொறுத்த வரைக்கும் புத்தகங்கள் வந்து வாழ்க்கையை மாற்றலை, அதுதான் பாதையை போட்டிருக்குன்னு நினைக்கிறேன். இந்த நிகழ்ச்சி இதை ஏற்பாடு செஞ்சது வந்து சென்னை மாணவர் வாசிப்பு மன்றம். நன்றி உரைன்னு சொல்லும் போது இங்கே பேசினவங்க, இங்கே தலைமை உரையாற்றிய கவிஞர் மனுஷ்யபுத்திரன், வரவேற்புரை ஆற்றிய முனைவர் மு. கவிதா மேம், இவங்களுக்கு நன்றி உரை சொல்லணும். ஆனால் உண்மையான நன்றியுரை என்ன அப்படின்னா சென்னை மாணவர் வாசிப்பு மன்றம். ஏன்னா முதல்ல இந்த மாதிரி புத்தகங்கள் இருக்கக்கூடிய இடத்துக்கு மாணவர்களை கொண்டு வர வச்சது மாணவர் வாசிப்பு மன்றம் மட்டும்தான். இந்த 2010க்கு அப்புறமா it is era of first graduates அப்படின்னு சொல்லுவாங்க. ஏன்னா இதுக்கப்புறமா தான் முதல் தலைமுறை பட்டதாரிகள் வந்துட்டு உருவாகுறாங்க. எல்லாருக்கும் அந்த அப்பா அம்மா வந்து சொல்லுவாங்க, பிள்ளைங்கிட்ட இந்த புக்கை படிங்க, அந்த புக்கை படிங்க. எங்கள் அப்பா அம்மா வந்துட்டு அந்த புக்கை படித்தாங்க, அதனால நான் இதை படித்தேன் அப்படின்லாம் சொல்லிட்டு இருந்தாங்க. எனக்கு கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டு. ஏன்னா நான் புத்தகத்தை வாசிக்க ஆரம்பித்ததே காலேஜ் வந்ததுக்கு அப்புறம் தான். வாசிப்பு வாசிப்பு மன்றத்துக்கு வந்ததுக்கு அப்புறம் தான் நான் புத்தகங்களை வாசிக்கவே ஆரம்பித்தேன். அதுக்கப்புறம் தான் வந்துட்டு எங்கள் வீட்டுக்கு புக்கை வந்து கொண்டு போக ஆரம்பித்தேன். எங்கள் வீட்டில் வந்து எனக்கு அப்புறம் தான் எங்கள் அம்மா புத்தகம் வாசிக்க ஆரம்பித்தாங்க. எங்கள் அம்மா 12th வரைக்கும் படிச்சிருந்திருக்காங்க. அதுக்கப்புறம் அவங்க வாசிப்பு அப்படின்றது பள்ளி காலத்துக்கு அப்புறம் கிடையவே கிடையாது. இப்போ எங்கள் வீட்டுக்கு வாசிப்பு போகுது அப்படின்னா அது வந்துட்டு இந்த மாதிரி ஃபஸ்ட் கிராஜுவேட்ஸ் மூலயமா தான் நிறைய வீடுகளுக்கு வாசிப்பு போகுது. இந்த நேரத்தில் வந்துட்டு ஒரு முக்கியமான விஷயம் சொல்லணும், ஒரு முக்கியமான ஒரு நன்றியும் கூட சொல்லணும். இன்னைக்கு சென்னையில் இருக்கக்கூடிய 30 கல்லூரிகளில் சென்னை மாணவர் வாசிப்பு மன்றம் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் அதில் 8000 மாணவர்கள் வந்து மெம்பராக இருக்காங்க. அதன் மூலயமா நிறைய நிகழ்வுகள் நடத்தப்படுது. நான் நிறைய இலக்கிய நிகழ்வுகளுக்கு நான் போகும்போது ஒரு விஷயம் யோசிச்சிருக்கேன், ஏன் வந்து இந்த இலக்கிய நிகழ்வுகள்லாம் காலேஜ் பசங்களுக்கு செட் ஆக மாட்டேங்குது அப்படின்னு. ஏன்னா எல்லா இலக்கிய நிகழ்வுகளும் வந்து ஒன் வே கம்யூனிகேஷனாக இருக்குது. இங்கே இருக்கிறவங்க பேசுவாங்க, கீழே இருக்கிறவங்க கேட்பாங்க. இந்த ஒன் வே கம்யூனிகேஷன் எப்போவுமே மாணவர்களுக்கு வந்து செட் ஆகாது. அப்போ எப்படி வந்துட்டு மாணவர்கள் மத்தியில் இந்த வாசிப்பை வந்துட்டு வாசிப்பை வந்து அதிகப்படுத்தலாம், உருவாக்கலாம், அவங்களை எப்படி வந்துட்டு இதில் கொண்டு வர முடியும் அப்படின்னு நினச்சி பார்த்தீங்கன்னா ஒரு குரூப் ஆக்டிவிட்டி. அப்போ மாணவர்களே வாசிப்பு மன்றங்களை நடத்தும் போது, அவர்களே அந்த ஆக்டிவிட்டி எடுத்து பண்ணும்போது மாணவர்கள் அதுக்குள்ள மொத்தமாக தங்களை ஈடுபடுத்திக்கிறாங்க அப்படின்ற ஒரு விஷயம்தான். இன்னைக்கு இந்த விஷயத்தை, இந்த நிகழ்ச்சியை வந்துட்டு தலைமை தாங்கி நடத்தி கொடுத்த கவிஞர் மனுஷ்யபுத்திரன் அவர்கள் மூலயமா சென்னையில மாணவர் வாசிப்பு மன்றம் உருவாகி இருக்கு. அதனால முதல் நன்றி அவருக்கு. அது மட்டும் இல்லாம இந்த மாணவர் வாசிப்பு மன்றம் மூலமாக பல எழுத்தாளர்கள், பேச்சாளர்கள், பல இலக்கியவாதிகளை கல்லூரிகளுக்கும் மாணவர்கள் மத்தியிலும் எடுத்து செல்ல உதவிய இந்த மாணவர் வாசிப்பு மன்றத்திற்கு எனது நன்றிகள். இன்னைக்கு நன்றி சொல்லணும் அப்படின்னா, இன்னைக்கு வந்துட்டு நிறைய புத்தகங்கள் நான் சொல்ல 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 நான் அப்படியே கூகுளில் தேடி தேடி ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வச்சுட்டு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வச்சுட்டு அப்படிதான் இருந்துச்சு. அப்போ இவ்வளவு புத்தகங்களையும் எங்களுக்கு எடுத்து கொண்டு வந்து கொடுத்த எல்லா கவிஞர்களுக்கும் எழுத்தாளர்களுக்கும் என்னுடைய நன்றிகள். முன்னாடியெல்லாம் எனக்கு ஒரு எண்ணம் இருந்துச்சு, கவிஞர்கள் எல்லாம் வந்துட்டு ஒரு ஒயிட் கலர் ஜிப்பா தான் போட்டுக்கிட்டு ஃபார்ம் அந்த மாதிரி தானே இருப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு எண்ணம் இருந்துச்சு. இப்போ கவர்மெண்ட் ஆஃபீஸில் கூட கவிஞர்கள் இருக்கிறாங்க, ஐடியில் கூட வந்துட்டு நாவல் எழுதுறவங்க கோடிங்லாம் டைப் பண்ணுறாங்க அப்படின்றதெல்லாம் எனக்கு இப்போ வந்துட்டு புதுசாக இருக்குது. அவங்களும் அப்டேட் ஆகிட்டு இருக்காங்க அப்படின்றப்ப நாங்களும் அப்டேட் ஆகணும். மாணவர்களும் கவிஞர்களுக்கும் இருக்கக்கூடிய அந்த உரையாடல் இன்னும் வந்துட்டு பெருகணும். அதற்கு இந்த மாணவர் வாசிப்பு மன்றம் ஒரு நல்ல ஒரு மேடையாக அமையும் என்று நம்பிக்கையோடு இதற்கு அடுத்து நடக்க போகும் அனைத்து நிகழ்வுகளில் எல்லா எழுத்தாளர்களும் இலக்கிய விமர்சகர்களும் இலக்கியவாதிகளும் பேச்சாளர்களும் எங்களுடன் சேர்ந்து எங்களுக்கு ஒரு நல்ல ஒரு கைடன்ஸ் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு என்னுடைய நன்றிகளை தெரிவித்துக் கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.